Hello friends, welcome to our channel. வர விநாயகர் சதுர்த்திக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை பாராட்டி தள்ளிடுவாங்க. ஏன்னு கேட்குறீங்களா? கலர் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குதுங்க. அதை விட டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா அரிசி மாவு ஒரு கப் எடுத்துட்டேங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ எடுத்துக்கோங்க. இதில் மெயின் வந்து சங்குப்பூ தான். மினிமம் ஒரு 7 பூக்கு மேலே போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கப் திருவண தேங்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரும்பு சக்கரை எடுத்துருக்கேன். அது கூட ஏலக்காவை அரைச்சி வச்சுட்டேங்க. இப்போ சங்குப்பூவை எப்படி க்ளீன் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் கலரில் இருக்கிறத எடுத்துருங்க. அதுக்குள்ளே மகரந்தம் இருக்கும், அது இரண்டையும் எடுத்துருங்க. ஏன்னா அது கசப்பிடிச்சிடும். இதே மாதிரி நான் ஒவ்வொரு பூக்காக வந்து பண்ணியிருக்கேன். இப்படி பண்ணுறதுனால வந்து கலர் கரெக்டாக வந்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்குங்க.
டேஸ்ட்டும்
இது க்ளீன் பண்ணி முடிச்சக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நார்மல் வாட்டரில் பார்த்திங்கன்னா அது நல்லாவே வாஷ் பண்ணிக்கோங்க. 1க்கு 2 டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம குடிக்கிற தண்ணியில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த சங்குப்பூவெல்லாம் உள்ளே போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த வாட்டரை வந்து நல்லா கொதிக்க வச்சுருங்க. அதுக்குள்ளே சங்குப்பூவையும் போட்டுக்கோங்க. நான் ஏன் 1 டம்ளர் வாட்டர் எடுத்தேன்னா எனக்கு ஒன் கப் ஆஃப் அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் ஒரு டம்ளர் வாட்டர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அந்த அரிசி மாவுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து அந்த தண்ணி எடுத்து அதுக்குள்ளே சங்குப்பூ போட்டு கொதிக்க வச்சுருங்க. சங்குப்பூ வந்து எவ்வளோ அளவுக்கு நிறைய போடுறீங்களோ அவ்வளோ அளவுக்கு கலர் வருங்க. இல்லை கம்மியாக தான் போடுறீங்கனாலும் உங்களுக்கு லைட் கலர் தாங்க வரும். இப்போ வந்து நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். வச்சுட்டு அதை கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 5 மினிட்ஸ் பக்கம் ஆகுங்க கொதிக்கிறதுக்கு. இப்போ பாருங்கள் கொதிச்சிருச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இன்னும் கொஞ்சம் அந்த பூவில் இருக்க அந்த கலரெல்லாம் வந்து வாட்டரில் இறங்கும். ஸோ அப்படியே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ இப்போவே தண்ணி பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் மாறிடுச்சு. சரி ஓகே, 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துக்கப்புறம் வந்து அந்த பூ மட்டும் தனியாக ஃபில்டர் பண்ணிங்க. வெறும் வாட்டரை மட்டும் வச்சுக்கோங்க. அந்த வாட்டர் என்ன பண்ணுறீங்கன்னா டேரெக்டாகவே அரிசி மாவில் ஊற்றிக்கலாம். சூடாக இருக்கும்போதே அரிசி மாவில் ஊற்றிக்கலாம். நீங்கள் ஆற வச்சு ஊற்றுனீங்கன்னா அது வந்து பிடிக்க முடியாது, மாவு வந்து நல்லா பிடிக்க முடியாது. இது ஆறுற வரைக்கும் கை விட்டுறாதீங்க, ஏன்னா கை ரொம்ப சூடு எடுத்துரும். ஸோ அது வரைக்கும் தனியாகவே இதை வச்சுருங்க. ஒரு வேளை உங்கள்கிட்ட வந்து இந்த பூ வச்சு கொதிக்க வச்ச வாட்டர் கம்மியாக தான் இருக்குது, ஆனால் மாவு அதிகமாக இருக்குது, இப்போ வாட்டர் வேணும்னா நீங்கள் நார்மல் வாட்டர் கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது இப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தள்ளி வச்சிடலாங்க. இப்போ வந்து பூரணம் எப்படி செய்கிறது அப்படின்னு ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு நெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து முந்திரி வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வேண்டான்னு நான் ஆட் பண்ணல. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சிறுவி வச்ச தேங்காய் பூ கொட்டிக்கலாங்க. உங்களுக்கு எவ்வளோ அளவு தேங்காய் வேணுமோ அவ்வளோ அளவு போட்டுக்கங்க. நான் ஒரு மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து போட்டிருக்கிறேங்க.
இது வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து கரும்பு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டையும் ஒட்டுக்கா போட்டிங்கன்னா தேங்காவோட அந்த கிறிஸ்பினஸ் வராது உங்களுக்கு. ஸோ இது ஒரு 1 மினிட் பக்கமாவது நீங்கள் வந்து நல்லா வறுத்துட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்குள்ளேயே வந்து கரும்பு சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. கரும்பு சர்க்கரையில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஏலக்காவையும் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேங்க. அதுங்காட்டி நல்லா ஸ்மெல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் அப்பவும் ஏலக்காய் அரைக்கலைன்னா இந்த டைமில் வந்து ஏலக்காய் வந்து கொட்டி போட்டுக்கோங்க. இது கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிட்டே இருக்கலாங்க. அப்போ தான் அந்த கரும்பு சக்கரை வந்து கரைஞ்சி அந்த தேங்காவோட ஒன்று சேருங்க. அது வரைக்கும் கொஞ்ச நேரம் வதக்கிட்டே இருக்கலாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேங்காவும் கரும்பு சர்க்கரையும் ஒன்று சேர்ந்து இந்த மாதிரி வந்துடுச்சுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வந்த உடனே கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது எல்லாமே ஸ்லிம்மில் வச்சு இந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிங்கன்னா எதுவுமே கருகாதுங்க, நல்லா நீட்டாக வருங்க. இந்த பேனோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன், சூப்பராக யூஸ் ஆகுதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிடிச்சு வச்ச மாவு எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா அமுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு தேவையான அளவு, அதாவது அந்த அச்சில் எவ்வளோ அளவுக்கு மாவு வேணுமோ அந்த அளவுக்கு மட்டும் எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சிங்க. அது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா மேலே இருக்குது இல்லைங்க, அதை ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிக்கணும். அந்த கூமாச்சி ஆட்டம் இருக்குல்ல, அதை ஃபில் பண்ணால் தான் நமக்கு அந்த ஷேப் வந்து அழகாக கிடைக்குங்க. நல்லா கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி அந்த ஷேப் கொண்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு மீதி இருக்குது இல்லைங்க, மீதி எல்லா பக்கமும் வந்து மாவு வந்து நான் பண்ணுற மாதிரி பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா உள்ளே தள்ளிக்குங்க. ஏன் நான் நல்லா உள்ளே தள்ளுறேன்னா எனக்கு வந்து பூர்ணம் வந்து அதிகமாக ஒவ்வொரு பைட்டுக்கும் பூர்ணம் வேணும், அதனால தான் நான் வந்து நல்லா உள்ளே தள்ளிக்கிறேங்க. இல்லைன்னா ரொம்ப நேரம் அந்த மாவாக திங்கிற மாதிரியே இருக்கும், அந்த பூர்ணத்தை வந்து சாப்பிட முடியாமல் இருக்கும். இதுதான் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக்குங்க. அதனால் வந்து நல்லா உள்ளே தள்ளி வச்சிட்டிங்கன்னா தான் அந்த கேப்ல எல்லாம் வந்து பூர்ணத்தை வந்து நம்ம செட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ வந்து நல்லா உள்ளே தள்ளி வச்சுட்டேங்க. இப்போ பார்டரெல்லாம் ஃபுல்லாக வந்து நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். இந்த இடத்துல வந்து நான் வந்து பூர்ணத்தை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நான் இப்போ பூர்ணத்தெல்லாம் ஆட் பண்ணிட்டேங்க. அது வந்து சமமாக ஆட் பண்ணிவிட்டு அப்போ தான் நம்மளால் வந்து க்ளோஸ் பண்ண முடியுங்க. இப்போ மறுபடியும் ஒரு தட்டையாக வந்து மாவு எடுத்து அதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த இடத்துல வேணால் நீங்கள் ப்ரெஷர் கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம இப்போ வேக வைக்கும்போது அந்த சர்க்கரை வந்து மெல்ட் ஆகி அந்த வழியை ஒழுகுங்க. ஸோ அதை தவிர்க்கிறதுக்காக தான் இந்த கீழே பாட்டம் வந்து க்ளோஸ் பண்ணுறேன். ஸோ அதை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி உங்கள் அச்சில் ஒரு இது கொடுத்துருப்பாங்க ரெண்டு சைடும், அதை லைட்டாக பிடிச்சி தரங்க. இதையும் மெதுவாக எடுத்திங்கன்னா நமக்கு ஏற்ற கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. உங்கள் வீட்டு இட்லி குக்கர் எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி 10 மினிட்ஸ் பக்கம் இல்லைன்னா ஒரு 5 மினிட்ஸ் பக்கம் வாட்டர் ஊற்றி கொஞ்சம் ஹீட் பண்ணி வச்சுருங்க. அதுவும் ஸ்லிம்லேயே வச்சுருங்க. இப்போ நீங்கள் செஞ்சுருக்க கொழுக்கட்டையெல்லாம் அதில் ஆட் பண்ணி ஒரு கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் இல்லைன்னா 7 மினிட்ஸ்க்கு அப்புறம் அது வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. 7 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா கொழுக்கட்டை ரெடி ஆகிருக்குங்க. நீங்கள் அதுக்கு மேலே விட்டிங்கன்னா அது வந்து ஓவர் குக்குட் ஆயிருங்க. ஸோ வந்து லப்பர் மாதிரி இழுக்க ஆரம்பிச்சிடும், நமக்கு அந்த இது கரெக்டாக வராதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் செஞ்சு முடிச்சுட்டேன். நான் சுட சுட உங்களுக்காக எடுத்து காட்டியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நம்ம செஞ்ச கொழுக்கட்டையெல்லாம் வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆவி போகிறது அப்படியே தெரியும். நீங்கள் கொஞ்சம் சூடாக சாப்பிட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள், நம்ம பூர்ணம் எப்படி செட் ஆயிருக்குன்னு பார்க்கலாம். எல்லாமே சூப்பராக செட் ஆயிருக்குங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி உங்களோட ரிவ்யூ வந்து எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க, நம்ம டேஸ்டியான ஒரு கொழுக்கட்டை செஞ்சாச்சு.